ப்ரொஃபைலில் இருக்காங்க பார்த்தீங்களா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கள மாதிரி ஒரு யூடியூபர்ஸை தயவு செய்து பார்க்கவே முடியாது. ஏன் தெரியுமா? இப்போ இருக்கிற யூடியூபர்ஸ் இந்த பார்த்தீங்கன்னா பே ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணுறாங்கல்ல, அந்த கூட்டத்துக்கும் இவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஏணி வச்சு கூட எட்டாது. ஏன்னு சொல்லுங்கள்? ஏன்னா இவங்களாம் செலிப்ரிட்டிஸ் தான். இவங்களும் நம்மள்ட்ட செம்ம ஃபேமஸ் ஆகி நம்மளுக்கான ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேமுக்கோ எந்த ஒரு ரம்மிக்குமே ஆதரவாக பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த இப்போ உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குரூப்ஸ் பூரா காசை கொடுத்தா என்ன வேணால் நாங்கள் பண்ணுவோம்ப்பா, எதுக்கு வேணால் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்ற கேரக்டர். இதை சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அவ்வளோ. ஏன்னா அவங்க ஃபேஸ்லாம் போட்டோன்னா பேட் கமெண்ட் அவ்வளோ, ஏன்னா சுருக்கு தான். எனக்கு தெரிஞ்ச மக்களே, இவங்கள மாதிரி ஆளுங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த ஆடுகாலி குடும்பமாகட்டும், நம்ம சதீஷ் ப்ரோ ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய ஃபேமிலியாக இருந்து எந்த இதுக்குமே ப்ரொமோஷன் பண்ணாமல் இருக்காங்கல்ல, இவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இவங்கள வீடியோவை பாருங்கள். அதனால உண்மையாகவே நல்லது தான். ஏன்னா இவங்களாம் சும்மா ஃபன்னுக்காக மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கூட்டம் பூரா காசுக்காக ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணுறன்ற பேரில் ப யாராவது சு இறந்தாங்கன்னா கூட இவங்களுக்கெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா நம்ம தானே, நம்ம இவங்க ப்ரொமோட் பண்ணால் அதை நம்ம பண்ணுவோன்னு தெரியும். நாங்கள் காசை இதிலேருந்து வாங்கினோம் இதிலேருந்து வாங்கினோன்றீங்க, வீடியோ போட்டு தான் வாங்கினோம், நீங்கள் பார்க்குறதுல தான் வாங்கினோன்னு ஒரு வார்த்தை வருதா பார்த்தீங்களா? என்னமோ உழைச்ச காசில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. ஏன்னா இதனால் பாதிக்கப்பட போகிறது நம்ம தானே, இவங்க கிடையாதுல்ல.